ஏன்ட்ட முதலே சொல்லியாச்சு, கமிட்டிக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு போங்க போங்க.
தாலுகா விராச்சிலை சரகம் ராங்கியம் கிராமத்தில் இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு விழாவானது எங்கள் தமிழ்நாடு பாரம்பரிய விளையாட்டாகும். இதனை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் உலமா.
நம்ம போலீஸார் இருக்கா?
அண்ணே சின்ராசனே, அண்ணே சின்ராசனே, என்னோட கொண்டாந்து சொல்லுங்க. சின்ன சின்ராசனே,
சின்ன பையன் ரெண்டு பேர் பின்னால போடா. இந்த கிரில் மேல ஏறி உட்காந்துருக்கிற தம்பி.
கோயில் மாடு தொட்டு.
பின்னால வர பசங்களை அனுப்பிச்சு விடுப்பா. குட்டியான பாக்க வேடிக்கை பார்க்காதயா, இறங்கி விரட்டி விடியா.
அண்ணே மத்தவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
உள்ள அனுப்பாத ஆளுகளை. குட்டியான டீம் காளையர்களை.
ஏய் கோயில் மாடு விட்டு கொண்டுக்க. அண்ணே அடுத்த மாடு கொண்டாங்க.
அவுத்து விடுங்க, கோயில் மாட்டை அவுத்து விடுங்க. ஏ இங்க
அடுத்ததாக ராங்கியம் ஏகாலி அம்மன் கோயிலுக்காக அழைக்கப்படுகிறது. அடுத்த மாடு ராங்கியம் ஏகாலி அம்மன் கோயில் மாடு.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, கோயில் மாட்டை எல்லாத்தையும் விடுங்க. சும்மா போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கியா? அந்த அடுத்த மாடு யாருப்பா? அவுத்து விடுப்பா டக்குன்னு அவுத்து விடுங்க. அண்ணா சுப்பண்ண,
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் மாடு அழைக்கப்படுகிறது.
ஏ மாடு திரும்பி வருதுயா, மாடு திரும்பி வருது பாருங்க. மாடு மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
அண்ணே மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. அண்ணே மாடு ரிட்டனு.
அவுத்து விடுங்க.
மாடு
புடிச்சு வச்சுக்கிட்டே நிக்கிறிய. உடனே இந்த மாடு யாருக்குப்பா? அவுத்து விடுங்கப்பா. மாடி கொண்டு போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
பொன்னமராவதி அழகிராட்சியம் கோயில் மாடு அழைக்கப்படுகிறது. பொன்னமராவதி மாடு அழகிராட்சியம் கோயில் மாடு. வெட்டு வெட்டு. ராங்கியம் மஞ்சி தேவர் மாடு.
ஏமா நிக்கிறீங்க எல்லாரும்? இது என்ன ஒரு மாடுப்பா? கோயில் மாடு அவுத்தாச்சு. இதுக்கு மேல எந்த மாடு?
மேல நிற்க போய் கோயில் மாடு, சின்ன கருப்பர் கோயில் மாடு. முடிஞ்சா முடிச்சு பாரு. ஐந்து நிலை மாணவர்களே, மேல நிற்க போய் சின்ன சின்ன கருப்பர் கோயில் மாடு. முடிஞ்சா முடிச்சு பாரு.
மாடுபிடி வீரர்கள் வெளியே போங்க.
முடிஞ்சா முடிச்சு பாரு.
வேகமா அவருங்கப்பா.
ஒரு மாடு சூப்பர், மாடு சூப்பர். ஒரு ஒரு முடிஞ்சா முடிச்சு பாரு. மாடு சூப்பர், ஒரு ஆளு மாடு சூப்பர் மாடு.
மாடுபிடி வீரர் சத்தமா வெளியே.
வர மாடு வேந்தம்பட்டி மணி மாடு.
வேலை ஏங்க நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம், இந்த வண்டியை தள்ளி விட சொல்லுங்க.
ஒரு ஆள் புடி.
நம்மளே நல்லா இருக்கு.
மாடு கட்டை நொறுக்குது. ஒரு ஆள் புடி.
இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க.
மாடு உள்ள விளையாடுது.
முக்கியமான விஐபியை தவிர
ஒரு ஆள், ஒரு ஆள் புடி.
பார்வையாளரும் அங்கே போலாமே.
வீரரா மாடு.
ஏன்னா ஸ்டேஜ் ஏற தாங்காது.
மாடு கட்டை நொறுக்குது.
இந்த விஐபியை தவிர கொஞ்சம் கோச்சிக்காம கீழே இறங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் விழா சிறப்பான.
அடுத்து வர மாடு சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டி வா சேது ஊர்காவலன் கோயில் காளை. அடுத்து வர மாடு வி மலம்பட்டி வா சேது ஊர்காவலன் கோயில் காளை.
வழிய விடுங்கப்பா. மாடு மாடு விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. மாட்டுக்கு சுத்தி அடிச்சுக்கிறீங்கன்னா எப்படி வரும்?
புதுசா ரிப்போர்ட்டர் ஜாயின் பண்ண போறாங்க, வழிய விடுங்க.
மாடு சூப்பர், மாடு சூப்பர் மாடு. அடுத்து வர மாடு
புதிய தலைமுறைக்கு அசிஸ்டண்டா வச்சுங்க அக்காவை.
யார் மாடு? கோயில் மாடு, சங்கம்பட்டி கோயில் மாடு.
ஏப்பா வழியை விட்டு நில்லுங்கப்பா, மாடு வர்றதுக்கு.
மலை கோயில் சுப்பையா அவர்களது மாடு.
வர மாடு மலை மலை கோவில் சுப்பையா அவர்களது மாடு.
அண்ணா ஒரு நிமிஷம் என்ன கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
We Malampatti ஏல் புங்கப்பன் மாடு. கொம்ப கொம்ப பிடிக்காத. Super super. Trichy மாடு, திருச்சி மாடு ஒரு ஆள் புடி.
திருமயம் துணை வட்டாட்சியர் மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
திருச்சி மாவீரன் மிக்கி நினைவு கோல்டன் குரூப் ஓலையூர் பி ஆர் பாலா மாடு சத்து. திருச்சி புலி புலி ஒரு ஆள் புடி.
நிகழ்ச்சியை இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து.
அது வரைக்கும் சொன்னா கேட்க மாட்டாங்க.
சின்ன மாடு ஒரு ஆள் புடி.
டேய், அந்த மாயில வர்றதுக்கு வழிய விடுங்க. காட்டுல போட்டு அமுக்காதீங்க. பேரிக்காடு பேரிக்காட்டை புடிச்சு நிக்கிறவங்க அதை அமுக்கிட்டு நிக்கிறிய. சாஞ்சாலும் சாஞ்சிரும், பாத்துக்கிறீங்க.
திருக்கலாக்குடி மாடு
ஐயா, ஐயோ, என்ன இப்படி பண்றாங்க பாருங்க. ஒரு ஆளு பிடிப்பா, பொம்மை பிடிப்பா. மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது. அந்த ஒரு மாடு உள்ளே நிக்குது, பாத்துக்கிறீங்க. ஐயா பின்னால
வர மாடு கீழ பழவஞ்சி பெரிய மாடு கருப்பன் ஒரு ஆள் புடி. அண்ணே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அண்ணே ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு பிடிச்சாதான் மாடு. அந்த பச்சை சட்டைய உள்ள விழுந்துற போறாரு.
வீர சுப்பையா அருமையாளர்.
இறங்கி போட்டு வச்சிருக்கிற கம்பி வாளிக்கு மேல உள்ள அந்த கம்பி வந்து டேமேஜ்.
தம்பி ஆரணி அவர்கள் பிரகாஷ் மாடு.
இந்த வாளிக்கு தெற்கு பக்கம் இருக்கிற அந்த பேரிகாட்டு இந்த சற்று நேரத்துல உளுந்துரும் போல இருக்கு. அதோட முடிச்சு வச்சுட்டு போயிருவாங்க. பேரிகாட்டு
வர மாடு பூவன் பூவ கொன்பட்டி.
அருமையான அருமையான வீரர் மலாலிங்கபுரம் மாடியா மாடுபடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் பெயர் கருப்பன். புலிவலம் கருப்பன் பிரஸ். மாட்டின் பெயர் கருப்பன்.
தம்பி தம்பி அடிபட்டிருக்காங்க, ஓரத்துல வாடா. ஏய் வெளியில போடா தம்பி, வெளியில போயா.
சுதந்திரருக்கு வந்த மாடு
ஒரு ஆளு பிடிங்க, ஒரு ஆளு பிடிங்க.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
தம்பி தம்பி ஏரியா பதிவு இல்லாம அந்த டி ஷர்ட் இல்லாம போட்டு நீங்க என்ன பாருங்க சார், அந்த சைடுல அந்த பக்கம் வராங்க பாருங்க சார். அவன் எல்லாரும் வெளியில போச்சாங்க சார்.
சூப்பர் சூப்பர் மாடு. சங்கமட்டி மாடு சூப்பர். ஏ ஒரு ஆள் முடியும், ஒரு ஆள் முடியும்.
மாடு திரும்பி வருது,
மாட்டை பிடிச்சா அழகு சொல்லு.
மாடு திரும்பி வருது.
முடியா சூப்பர் மாடு. உள்ள முடியாத, உள்ள முடியாத. மாடு சூப்பர். ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி.
இந்த தெற்கு பக்கம் இருக்கிற பேரிகேட் கீழே விழுவ போகுது.
ஒரு ஆள் சூப்பர் மாடு சூப்பர்.
அது எப்ப விழுவுதோ அப்பயே
புடி.
அட கைத்த புடிச்சு இழுத்து விடுங்கய்யா, லேட் பண்ணாதப்பா.
நச்சாமட்டி மாடு வர மாடு. அடுத்து வர மாடு.